கடவுளின் படைப்புகள் அனைத்திற்கும் ஒரு நல்ல நோக்கம் உண்டு. இதற்கான ஒரு கதையத்தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லப் போறேன். அது ஒரு வெயில் காலம். ஒரு நாளு நண்பர்கள் ரெண்டு பேரு சாலையில நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ வெயில் அதிகமா இருந்ததால பக்கத்துல இருந்த ஒரு பெரிய மரத்தோட நிழல்ல ஓய்வெடுக்கலாம்னு உட்கார்ந்தாங்க. அப்போ அந்த நண்பர்கள்ல ஒருத்தன் அந்த மரத்த பார்த்து, இந்த மரத்துல நமக்கு சாப்பிடத் தேவையான பழங்கள், காய்கறிகள் அப்படின்னு எதுவுமே இல்ல. இந்த மரத்த பார்த்தா எதுக்குமே பயன்படாது போல அப்படின்னு சொன்னான். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த மரம் திடீர்னு பேச ஆரம்பிச்சுச்சு. அந்த மரம் அந்த நண்பர்கள பார்த்து, இப்ப நீங்க உங்கள வெயில்ல இருந்து காப்பாத்திக்க நான் பயன்படுகிறேனே, ஆனால் நீங்களோ என்னை எதுக்குமே பயன்பட மாட்டேன்னு சொல்றீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு மரம் அந்த நண்பர்களை பார்த்து சொல்லுச்சு. இப்படி பேசி அந்த மரத்தை பார்த்து ரெண்டு பேரும் தலை குனிஞ்சு நின்னாங்க. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு பயன்பாடு இருக்கிறது. அதை அனைவரும் மதிக்கத் தெரிந்து கொள்ள வேண்டும்.